வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த சேனலில் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துவதற்கு ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் மிக முக்கியம். சில குறிப்பிட்ட ஊட்டச்சத்துக்கள் நரம்புகளின் ஆரோக்கியத்துக்கும் அவற்றின் செயல்பாட்டிற்கும் அத்தியாவசியமானவை. அவை எவ்வாறு செயற்படுகின்றன என்பதை பற்றி பார்ப்போம் வாருங்கள். நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும் முக்கிய உணவுகள் மற்றும் அவற்றின் தொழிற்பாடு. முதலாவதாக விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ். நரம்பு செல்கள் ஆரோக்கியமாக இருக்கவும் நரம்பு சமிக்ஞைகள் சரியாக கடத்தவும் விட்டமின் B1, B6, B12 மற்றும் B9 ஆகியவை அவசியம். குறிப்பாக விட்டமின் B12 நரம்புகளை சுற்றியுள்ள பாதுகாப்பு உறையான மைலின் உறையை உருவாவதற்கும் பராமரிப்பதற்கும் மிகவும் முக்கியம். மைலின் உறை சேதமடைந்தால் நரம்பு சமிக்ஞைகள் தடைப்படும். ஃபைலட் நரம்பு சேதத்தை ஏற்படுத்தும் சில இரசாயனங்களிலிருந்து நரம்புகளை பாதுகாக்க உதவுகிறது. இதுக்குரிய உணவுகளான முழு தானியங்கள், ஓட்ஸ், இறைச்சி, கோழி, மீன், முட்டை, பால் பொருட்கள், பச்சை இலைக்கறிகள் மற்றும் பருப்பு வகைகள், பட்டாணி வகைகள். இரண்டாவதாக ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள். மூளையின் 60% கொழுப்பால் ஆனது. இதில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவை நரம்பு செல் சவ்வுகளின் கட்டமைப்புக்கு அத்தியாவசியமானவை. வீக்கத்தை குறைப்பதிலும் நரம்பு செல்களுக்கு இடையில் நல்ல தொடர்பை ஏற்படுத்துவதிலும் உதவுகின்றது. இதற்குரிய உணவுகளானவை சால்மன், காணக்கழுத்தி, மத்தி போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்கள் மற்றும் ஆளி விதைகள், சீயா விதைகள், அக்ரூட் பருப்புக்கள். மூன்றாவதாக ஆக்சிஜனேற்றிகள். விட்டமின் சி, விட்டமின் இ போன்ற ஆக்சிஜனேற்றிகள் உடலில் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் காரணமாக நரம்பு செல்களுக்கு ஏற்படும் சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன. இந்த ஆக்சிஜனேற்ற அழுத்தம் நரம்பு மண்டல நோய்களுக்கு வழிவகுக்கும். இதுக்குரிய உணவுகளானவை பெர்ரி பழங்கள், உதாரணமாக ஸ்ட்ராபெர்ரி, சிட்ரஸ் பழங்கள், எலுமிச்சை, கீரை வகைகள், இனிப்பு உருளைக்கிழங்கு, டார்க் சாக்லேட். நான்காவதாக நாம் பார்க்க போகிறது மக்னீசியம். மக்னீசியம் நரம்பு சமிக்ஞைகள் கடத்தப்படுவதிலும் நரம்புகள் அமைதியாக செயல்படுவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இது நரம்புகளின் அதிகப்படியான செயல்பாட்டை குறைத்து தளர்வை மேம்படுத்துகிறது. இதுக்குரிய உணவுகளானவை பாதாம், முந்திரி போன்ற பருப்பு வகைகள், முழு தானியங்கள், இலை காய்கறிகள், பூசணி விதைகள்.
இறுதியாக நாம் பார்க்க போவது பொட்டாசியம். நரம்பு சமிச்சைகள் திறம்பட கடத்துவதற்கு பொட்டாசியம் அவசியமான ஒரு கனியம். உடலில் நீர்ச்சத்தை சரியான அளவில் பராமரிக்கவும் உதவுகிறது. இதனை மேம்படுத்துவதற்கு நாம் உண்ணக்கூடிய உணவுகள் வாழைப்பழம், சக்கரவள்ளி கிழங்கு, குயினாவா, தக்காளி. நண்பர்களே, நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்துக்கு சமச்சீர் உணவு அவசியம். ஒரு வகையான உணவு மட்டும் சார்ந்து இருக்காமல் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை சேர்த்து கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதிக சர்க்கரை, அதிக கொழுப்பு மற்றும் அதிக உப்பு கொன்ற உணவுகளை தவிர்ப்பது நரம்பு மண்டல ஆரோக்கியத்துக்கு நல்லது. இவை நரம்பு செல்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தலாம். இதனை தவிர்த்து கொள்ள வேண்டும். நாம் அன்றாட வாழ்வில் போதுமான தண்ணீர் அருந்துவதும், நல்ல உறக்கம் பெறுவதும், மன அழுத்தத்தை குறைப்பதும் நரம்பு மண்டல ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியம். உங்களுக்கு ஏதானும் குறிப்பிட்ட உடல்நல கவலைகள் இருந்தால் ஒரு மருத்துவரை அல்லது ஊட்டச்சத்து நிபுணரை அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது.